வெல்கம் டு ஸ்ரீ துரைசிங் ரியல் எஸ்டேட் இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு எழுபது சென்ட் சேலுக்கு வந்துருக்குதுங்க ஒரு கிணறு சர்வீஸ் ஓடுங்க பெரிய கிணறு சர்வீஸ் ஓடுங்க நல்லா காற்றோடு பேசி வந்துருக்குதுங்க டூ வீலர் போது பார்த்திங்களா இந்த ரோட்டில் பஸ் ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸு போகுங்க ஒரு ப்ரைவேட் பஸ்ஸு ஓடுங்க நல்ல அருமையான லேண்டுங்க ஒரு எழுபது சென்ட் சேலுக்கு வந்துருக்குதுங்க நல்ல சூப்பர் இது இந்த எழுவது செண்டுக்கு ஒரு என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்டின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஈபி ஒரு கிணறு இருக்குதுங்க ஒரு பெரிய சர்வீஸுங்க அஞ்சு ஹெச்பி சர்வீஸு ஒரு கிணறு இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு வாங்க அப்படியே கிணறு காமிக்கிறோம்மாங்க இலவச செண்டு பார்த்தீங்கன்னா தெ தென் மரம் பார்த்திங்கன்னா காப்பிடுதாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் வருங்க அப்படியே இருக்குது பார்த்திங்களா நல்லா அழகான மரம்ங்க நல்லா காப்பிடுதான் இருக்குதுங்க மரம் எலகு செண்டும் பாருங்க நல்ல சூப்பரான சைட்டுங்குது ஒரு எழுவது சென்டு மட்டும் நம்ம ரோடு பேஸில் எடுத்துக்கிறோங்க இதுக்கு தனி கிணறு சர்வீஸ் கொடுத்துட்றாங்க மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க ஒரு ஆறு ஏழு தான் இருக்குங்க பாருங்க கிணறு பார்த்திங்களா அப்படி சூப்பர் இது தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடியிலேயே தண்ணி இருக்குங்க ஒரு தனி கிணறு ஒரு எழுவது சென்ட்டுக்கு கட்ரோடு பேஸில் ஒரு பெரிய சர்வீஸ் இருக்குதுங்க நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லு துறைசுங்க அப்படின்னு அவங்களுக்கு அந்த வீடியோ போடணுங்க நல்லா சூப்பரான லேண்டுங்க தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா மரத்துக்கிட்ட இருபத்தி நாலு மணி நேரம் மூடிட்டுருக்குங்க நல்லா சூப்பரான லேண்டுங்க இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம செல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க ஏன்னா சின்ன பட்ஜெட்டில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு பூமியெல்லாம் உடனே சேல் ஆகிடுங்க ஒரு எழுவது சென்டில் ஒரு தனி கிணறு கட் ரோடு பேசலிங்க அது நம்ம போலவாடி பிரிவு ஏரியாவில் வர்றதெல்லாம் பெரிய விஷயங்க உடுங்குலை டூ புலாடம் மெயின் ரோடுங்க புலவாடி பிரிவு ஏரியாவில் இருக்குதுங்க எழுபது சென்ட்டு கிணறு சர்வீஸோடு இருக்குதுங்க தண்ணி எப்படி பாயின்னு பாருங்க இந்த மாதிரி லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடுமலி டூ புலம் மெயின் ரோட்டில் குடிமங்கலை ஏரியா போலவடி பெரிய ஏரியால நிற்காதுங்க இந்த லேண்டு இப்போ விலை பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான விலை தான் சொல்கிறாங்க அது ரோடு இருக்குது இருக்குதுங்க லேண்டு பாருங்கள் ரோடை காமிக்கணும் பாருங்க டிராக்டர் போதுங்களா தார் ரோடுங்க தார் ரோடு பேசுனது டிராக்ட்ரு ஓகுது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பஸ்ஸு ப்ரைவேட் பஸ் இருக்குதுங்க ஓடி வச்சுக்குதுங்க தார் ரோடு பேசுமே இல்லைங்க இது மாதிரி ஒரு லேண்டெல்லாம் சேலுக்கு வர்றது ரொம்ப ரேருங்க நல்ல சூப்பரான லேண்டுங்க இதை நேரில் வாக்குன்னா நம்ம செல் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்க கொஞ்சம் நம்ம பக்கத்தில் இருக்கிற பில் பட்டனை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி யோசிச்சிட்டிங்கன்னா லோ படிச்சிடல நிறைய பூமி இப்போ நம்ம கையில் இருக்குதுங்க உடனே கூட உங்களுக்கு நோட்டிகேஷனாக வரும்ங்க நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேங்க கொஞ்சம் பில் பட்டன் நம்மளை ப்ரெஸ் பண்ணி வைங்க நிறைய லோ படிச்சிடல தோரங்கு நம்மகிட்ட பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க இப்போ உறப்பட்ட பூமி நிறைய இருக்குதுங்க ஐம்பது செண்டு இருபது செண்டு எழுபது செண்டு அகிர் உரப்பட்டது நம்மகிட்ட சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனால் கொஞ்சம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவில் போடுற பூமியாகாட்டியும் அடுத்த வீடியோவில் வர்ற பூமி உங்களுக்கு கண்டிப்பாக ஆகுங்க இதை நேரில் பார்க்கணும்னா என்னோடய செல் நம்பருக்கு காண்டெக்ட் பண்ணுங்கள் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுவத்தாறு ஐம்பத்தெட்டு எழுவத்தெட்டு நைன் டபுள் ஃபோர் டூ செவன் சிக்ஸ் ஃபைவ் எயிட் செவன் எயிட் நன்றி வணக்கம்